மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
தமிழக வெற்றிக்கழக தலைவர் தளபதி விஜய் ஆணைக்கிணங்க, கழக பொதுச் செயலாளர் ஆனந்த் வழிகாட்டுதலுடன் மதுரை மாநகர் வடக்கு மாவட்ட தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் மாபெரும் மருத்துவ முகாம் கரும்பாலை புரட்சி தலைவர் காலனியில் நடைபெற்றது. பொது மக்கள் பயன்பெறும் வகையில் இலவசமாக முழுஉடல் பரிசோதனை, இசிஜி, நோய் கண்டறிதல், இரத்த சர்க்கரை மற்றும் உப்பு அளவு, இதயதுடிப்பு போன்ற பரிசோதனைகள், மருத்துவரின் மருத்துவம் மற்றும் உணவுமுறை ஆலோசனைகள் வழங்கப்பட்டது. பொது மக்கள் பயன்பெறும் வகையில் இந்த இலவச மருத்துவ முகாம் நிகழ்ச்சியை தமிழக வெற்றிக்கழக மதுரை மாநகர் வடக்கு மாவட்ட செயலாளர் விஜய் அன்பன் கல்லானை ஏற்பாடுகளை செய்து துவக்கி வைத்தார். Nursing station health care private limited நிறுவனமும் தமிழக வெற்றிக் கழக தொழில் சங்க அணி அமைப்பாளர் விஜய் வில்லான் மற்றும் நிர்வாகிகள் இணைந்து முகாம் ஏற்பாடுகளை செய்திருந்தார்கள். இம்முகாமில் நூற்றுக்கணக்கான பொது மக்களுக்கு முகாம் மருத்துவர்கள் மூலம் முழு உடல் பரிசோதனை, மருத்துவ ஆலோசனை வழங்கப்பட்டது. கலந்து கொண்ட நிர்வாகிகள் அருண் முனியராஜ், விக்கி, தவசி, மணிராஜ், விஜய், ராஜா, கார்த்திக், ராஜ், ஹரி, முருகன், அன்பு, பாண்டிச்செல்வி, ஜோதி மீனாட்சி, பாண்டியம்மாள், ஆனந்தி, முத்து, ஜோதி ஆகியோர் கலந்து கொண்டனர். Madurai Diary செய்திகளுக்காக கே. திருப்பதி.
விஜய் அன்பு கல்லணை அவர்கள் முகாம் போட்டிருக்காங்க. நல்லபடியாக சிறப்பாக இருக்கு. எல்லாரும் வந்து ஏழை எளிய மக்கள் வந்து பார்த்துட்டு போங்க. இலவசம்தான், நீங்கள் பார்த்துட்டு போங்க. நல்லதே செய்கிறாங்க. வெற்றி கழகம்.
வெற்றி கழக சார்பாக பிடி மதுரை கரும்பாலை பிடி காலனி, கரும்பாலை பிடி காலனி சார்ப அந்த ஏரியால மருத்துவ முகாம் நடந்துட்டு இருக்குது. கல்லணை சார் அவர் சார்பாக நடந்துட்டு இருக்கு. எல்லா செக்கப்பும் இங்க பண்றாங்க. சொல்லிட்டேன், எல்லா செக்கப்பும் இங்க பண்றாங்க. நீங்க வந்து பண்ணிக்கோங்க. இலவசமா பண்றாங்க. எல்லா செக்கப்புமே இருக்கு. உடம்புல என்னென்ன இருக்க எல்லா செக்கப்பும் இங்க பண்றாங்க. நீங்க வந்து பார்த்துக்க. வெற்றி கழக சார்பாக வடக்கு மண்டல கல்லணை சார்பாக அவரோட சார்பாக மதுரை கரும்பாலை பிடி காலனி மருத்துவ முகாம் நடந்துகிட்டு இருக்கு. எல்லாமே நடக்குது. எல்லா செக்கப்பும் இருக்கு. மருத்துவத்துக்கு போக தேவையில்லை, ஆஸ்பத்திரிக்கெல்லாம் போக தேவையில்லை. இங்கே எல்லா செக்கப்பும் நடக்குது. இலவசமா நடந்துகிட்டு இருக்கு. எல்லாரும் வந்து பாருங்க.
உங்க பேரு?
என் பேரு ஜோதி மீனாட்சி.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.